வணக்கம் மக்களே, தேனியின் கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரில் ட்ரெயின் டிராப்ஸ் வளையல்கள் இன்று புது வரவுகளாக வந்துள்ளது. இந்த வளையல் அளவுகள் 2-4 பாருங்கள். இந்த வளையல் பூரா 2-6. இது ட்ரெயின் டிராப்ஸ் தான். இது பூரா 2-8 ட்ரெயின் டிராப்ஸ் வளையல். இது பூரா 2-10. இதுவும் ட்ரெயின் டிராப்ஸ் வளையல் தான். இன்றைய புது வரவாக தேனி பார்வதி ஸ்டோரில் ட்ரெயின் டிராப்ஸ் வளையல்கள் வந்துள்ளது.